நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா Hitman Rohit சர்மாவுடைய ஆட்டம் வந்து ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஆறு பால் பிடிச்சி ரன் எதுவும் எடுக்காமல் Rohit சர்மா வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். ஜாம்பாவுடைய ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா Rohit சர்மா வந்து அவுட் ஆயிருப்பார். ஜாம்பா பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து இந்திய வீரர்கள் வந்து அச்சுறுத்தும் விதத்தில் வந்து பால் போட்டுக்கிட்டு வராரு. முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி வந்து எல்பிடபிள்யூ முறையில் அவுட் ஆக்கியிருப்பார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Hitman Rohit வந்து காலி பண்ணியிருக்காரு. இதற்கு முன்னாடி இதே நாக்பூர் ஆடுகளத்தில் இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலிய அணிக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து Rohit வந்து சதம் அடிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த முறை வந்து இரட்டை சதம் அடிப்பார் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த சமயத்தில் Rohit வந்து ஒரு மோசமான சாதனை தான் வந்து பண்ணியிருக்காரு. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக முறை ஒரு நாள் போட்டியில் டக் அவுட் ஆன வீரர்கள் வரிசையில் வந்து விராட் கோலி மற்றும் Rohit ரெண்டு பேரும் வந்து சமநிலையில் இருந்தாங்க. விராட் கோலி வந்து பன்னெண்டு முறை டக் அவுட் ஆயிருக்காரு. Rohit சர்மா வந்து பன்னெண்டு முறை வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. ஆனால் ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் வந்து டக் அவுட் ஆனதன் மூலமாக Rohit வந்து ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பதிமூணு முறை வந்து டக் அவுட் ஆகி இந்திய அளவில் வந்து அதிக டக் அவுட் ஆன வீரர்கள் வரிசையில் வந்து பத்தாவது இடத்துல வந்து Rohit வந்து இருக்காரு. Rohit கூட இன்னும் ரெண்டு பிளேயர்ஸும் இருக்காங்க, கபில் தேவ் மற்றும் டிராவிட். இவங்க ரெண்டு பேரும் வந்து பதிமூணு முறை வந்து டக் அவுட் ஆயிருக்காங்க ஒரு நாள் போட்டியில். Rohit வந்து இப்போ வந்து பதிமூணு முறை வந்து டக் அவுட் ஆகி மோசமான ஒரு சாதனை தான் வந்து பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் வந்து ரோஹிட்டோட ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து கொடுத்துருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் Rohit சர்மா பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு அப்படின்னா தோனியை வந்து பின்னுக்கு தள்ளி ஒரு நாள் போட்டியில் சர்வதேச அளவில் அதிக சிக்ஸ் அடித்த இந்திய வீரர்கள் வரிசையில் வந்து முதலிடம் வந்து பிடிச்சிருவாரு. அந்த ஒரு சாதனையும் வந்து Rohit பண்ணுவார் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அதை முதல் ஒன்டேலையும் Rohit வந்து பண்ணலை, ரெண்டாவது ஒன்டேலையும் வந்து பண்ணலை. மூணாவது ஒரு நாள் போட்டியிலையாச்சும் Rohit வந்து இந்த சாதனையை பண்ணணும் அப்படின்னு அவருடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.